வணக்கம் நண்பர்களே, welcome to D-Talks. உலகத்தின் வரலாற்றில் மக்களை அதிகம் கவர்ந்த காதல் கதை ஒன்று இருந்தால் அது ரோமியோ ஜூலியட் கதை. இங்கிலாந்தின் மகத்தான எழுத்தாளர் வில்லியம் ஷேக்ஸ்பியர் எழுதிய இந்த கதையில் காதல் என்னும் உணர்ச்சி எப்படி உயிரை கூட கடந்து சென்று இன்றும் நிலைத்து நிற்கிறது என்பதை சொல்லும் இந்த காதல் காவியத்தை தான் இன்று நாம் கேட்கப் போகிறோம். வெரோனா, இது சூரியன் முத்தமிடும் அழகிய இத்தாலி நகரம். ஆனால் அந்த நகரின் தெருக்கள் எப்போதும் வாள்வெட்டுக்களும் இரத்தத் துளிகளும் கோபக்குரல்களும் அந்நகரின் அமைதியை குலைத்துக் கொண்டே இருந்தன. காரணம், மான்டேக் மற்றும் கேபுலட் என்ற இரண்டு பெரும் குடும்பங்களுக்கு இடையே தலைமுறைகளாக நீடித்த பகை. ஒரு சிறிய பார்வை போதும், வாள்கள் எடுக்கப்படும். ஒரு சிறிய வார்த்தை போதும், உயிர்கள் போகும். இதனை அறிந்த இளவரசர் எஸ்கலஸ் இரு குடும்பங்களையும் அழைத்து, இந்த நகரத்தின் அமைதியை மீண்டும் குலைத்தால் உயிரோடு இருக்க முடியாது என்று எச்சரித்தார். மாண்டேக் குடும்பத்தைச் சேர்ந்த 16 வயதான இளைஞன்தான் நமது கதாநாயகன் ரோமியோ. அவன் கேபுலட் குடும்பத்தைச் சேர்ந்த ரோஸ்லின் என்ற ஒரு அழகி மீது தீராத காதல் கொண்டிருந்தான். ஆனால் அவளோ அவனை திரும்பிக் கூட பார்க்கவில்லை. இதனால் மனமுடைந்த ரோமியோ இரவு பகலாக தன் தூக்கத்தை தொலைத்து தோட்டத்தில் தனியாக அலைந்து கொண்டிருந்தான். இதனை பார்த்த அவனது நண்பன் மெர்கூஷியோ அவனுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு, வா ரோமியோ, இன்று கேபுலட் வீட்டில் பெரிய நடன விருந்து உள்ளது. முகமூடி அணிந்து நாம் சென்று விடலாம். அங்கே உன் காதலி ரோஸ்லின் வருவாள். அவளை பார்த்து உன் காதலை எடுத்துச் சொன்னால் உன் மனக்கவலைகள் தீரும் என்று அழைத்தான். ரோமியோவிற்கு அங்கு செல்ல விருப்பமில்லை என்றாலும் தனது நண்பன் அழைப்பை ஏற்று அரை மனதுடன் அங்கு சென்றான். ஆனால் அங்கே விதி வேறு விதமாக விளையாடத் தொடங்கியது. ரோமியோ ரோஸ்லினை தேடிக்கொண்டிருந்த வேளையில் மாடிப்படியில் மெதுவாக ஒரு கொலுசு சத்தம் கேட்டது. அதை கேட்டவுடன் ரோமியோ இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. அடுத்த நொடி தேவதை போல ஒரு பெண் மாடிப்படியில் மெதுவாக இறங்கி வந்தாள். வெள்ளை உடை காற்றில் ஆடியது. நிலவொளி அவள் முகத்தை தொட்டதும் அவள் தோல் தூய பளிங்கு போல பிரகாசித்தது. அவள் கண்கள் இரவின் ஆழ்ந்த கருமை வானத்தில் விழும் மின்னல் போல மின்னியது. ரோமியோவின் மூச்சே நின்றது. அவன் கண்களுக்கு உலகமே மங்கியது. ஜூலியட் மட்டும்தான் தெளிவாக தெரிந்தாள். அந்த ஒரு நொடியில் ரோஸ்லின் என்ற பெயரே அவன் நினைவிலிருந்து அழிந்துவிட்டது. ஜூலியட்டை பார்த்த இடத்தில் நேரமே அவனுக்கு சட்டென்று உறைந்து நின்றது. அவளது கண்கள் அவனை காந்தம் போல ஈர்க்க ரோமியோ அவள் கையை மெதுவாகத் தொட்டான். அவள் விரல்கள் மெலிதாய் நடுங்கின. ரோமியோ அவளை பார்த்து, இந்த கையை தொட்டால் என் பாவங்கள் தீருமா என்று கேட்டான். ஜூலியட் மெதுவாக சிரித்தாள். அந்த சிரிப்பு ரோமியோ இதயத்தில் ஒரு பூங்காற்றை உண்டாக்கியது. பொதுவாக புனித யாத்திரைக்கு வந்தவனின் கையை தொட்டால்தான் பாவம் தீரும். ஆனால் அதைவிட புனிதம்தான் உங்கள் கை என்னை தொடுவது என்றாள். இருவரும் வெக்கத்துடன் சிரித்தனர். அந்த சொற்கள் இருவரின் இடையில் தெரியாத ஒரு பந்தத்தை உருவாக்கின.
ரோமியோ இன்னும் ஒரு அடி அருகே வந்தான். ஜூலியட் தலையை உயர்த்தி அவளை பார்த்தான். இருவரின் மூச்சும் ஒன்றாக கலந்தது. அந்த நொடியில் உதட்டோடு உதடு மெதுவாகச் சேர்ந்து முத்தத்தில் கொஞ்சிக் கொண்டனர். அதை பார்த்து அந்த நிலவே பொறாமைப்பட்டது. உடனே இருவருக்கும் 1000 ஆண்டுகள் பழகியது போல ஒரு பந்தம் உண்டானது. மறுநொடியே இது வெறும் ஆசையல்ல, ஆழமான காதல் என்பதை உணர்ந்தார்கள். இருவரின் இதயமும் வேறொரு மாய உலகிற்குள் சென்று கொண்டிருந்தது. அந்த நேரம் செவிலியின் குரல் ஒன்று அந்த மாயத்தினை நொறுக்கி வெட்டியது. அவள் கேபுலட் மகள் என்பதை ரோமியோ அறிந்தான். ரோமியோவின் விழிகள் சட்டென இருண்டன. ஆனால் ஜூலியட்டின் கண்கள் அவனை விட்டு பிரியவில்லை. விருந்து முடிந்ததும் ரோமியோ நண்பர்களை விட்டு ஓடினான். ஜூலியட்டின் அரண்மனை தோட்டத்தில் உயரமான மதிலில் ஏறி பால்கனியின் கீழ் இருட்டில் நின்றான். ஜூலியட் மேலே ஜன்னலில் வந்து நிலாவை நோக்கி தனக்குத்தானே பேசிக் கொண்டிருந்தாள். ரோமியோ, நீ ஏன் மாண்டேக் குடும்பத்தில் பிறந்தாய்? உன் பெயரையும் குடும்பத்தையும் துறந்துவிடு. இல்லையெனில் நான் கேபுலட் என்ற எனது குடும்ப பெயரை துறந்து விடுகிறேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தாள். அந்த குரலை கேட்டவுடன் அங்கே மறைந்திருந்த ரோமியோ வெளிப்பட்டான். அதிர்ச்சியில் உறைந்த ஜூலியட், இவ்வளவு உயரமான கற்சுவரை எப்படி ஏறி வந்தாய் என்று ரோமியோவை பார்த்து கேட்டாள். ரோமியோ சொன்னான், காதல் எனக்கு ஒளியின் சிறகுகளை தந்தது. எந்த கற்சுவரும் என்னை தடுக்க முடியாது. ஜூலியட் பயந்தாள். கோபத்துடன், என் உறவினர்கள் உன்னை பார்த்தால் கொன்று விடுவார்கள் என்று சொன்னாள். ரோமியோ சிரித்தபடி, உன் கோபமான பார்வையே எனக்கு 20 வாள்களை விட ஆபத்து என்று கூறினான். அதை கேட்ட ஜூலியட் கோபம் வெட்கமாக மாறியது. வெட்கம் கலந்த புன்னகையுடன், நீ என்னை நேசிக்கிறாயா? உண்மையைச் சொல். ஆனால் சத்தியம் வேண்டாம். காதலர்கள் சத்தியம் செய்யும் போது தேவனே சிரிப்பாராம் என்று சொன்னாள். ரோமியோ நிலாவை நோக்கி சத்தியம் செய்ய முற்பட்டான். ஜூலியட் உடனே தடுத்தாள். நிலவு நிலையில்லாமல் மாறிக்கொண்டே இருக்கும். நம் காதலும் அதுபோல மாறிவிடுமோ என்று பயந்தாள். இருவரும் ஒருவருக்கொருவர் சாட்சியாக உறுதி கொடுத்தார்கள். ஜூலியட் ரோமியோவிடம், நாளை 9 மணிக்கு என் செவிலியை அனுப்புகிறேன், திருமண ஏற்பாடு செய் என்றாள். மறுநாள் ரோமியோ லாரன்ஸ் என்ற பாதிரியாரிடம் ஓடினான். எங்களை திருமணம் செய்து வையுங்கள், இந்த காதல் இரு குடும்பங்களின் பகையையும் முடிக்கும் என்றான். பாதிரியாரும் சம்மதித்தார். மறுநாள் ஜூலியட் தனது தோழியுடன் தேவாலயத்துக்கு வந்தாள். இருவரும் கைகளை கோர்த்து திருமண உறுதிமொழி ஏற்று மணம் முடித்தனர். அந்த நாளின் மாலை வரை அவர்களுக்கு உலகமே சொர்க்கம் போல இருந்தது. ஆனால் மீண்டும் விதி வேறு திட்டம் வைத்திருந்தது. ஜூலியட்டின் அண்ணன் டைபால்ட் மிகுந்த கோபத்துடன் ரோமியோவை தேடினான். ஆனால் ரோமியோ இப்போது ஜூலியட்டின் கணவன். அதனால் சண்டையை தவிர்க்க முயன்றான். ஆனால் ரோமியோவின் நண்பனான மெர்கூஷியோ டைபால்டுடன் மோதினான். அந்த சண்டையில் டைபால்ட் அவனை குத்திக் கொன்றான். கோபத்தில் ரோமியோ டைபால்ட்டை கொன்றான். அந்த நேரம் அதை பார்த்த இளவரசர் ரோமியோவை நாடு கடத்த முற்பட்டு, உடனே வெரோனா நகரை விட்டு ஓடிவிடு என்றார். அன்றிரவு ரோமியோ ரகசியமாக ஜூலியட்டின் அறை வந்தான். இருவரும் கண்ணீர் காதல் கலந்த முதலிரவை பகிர்ந்தார்கள். விடியற் காலையில் ரோமியோ மாண்டுவா நகருக்கு ஓடினான். ஜூலியட்டை அவளது தந்தை மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்து தனது மகளை வியாழக்கிழமை பாரிஸ் பிரபுவிற்கு மணம் செய்து கொடுப்பேன் என்று அறிவித்தார். ஜூலியட் எவ்வளவு அழுதாலும் யாரும் அவள் பேச்சை கேட்கவே இல்லை. அவள் பாதிரியாரிடம் கத்தியை எடுத்துக்கொண்டு ஓடினாள். தனக்கு உதவுமாறு கேட்டாள். இல்லையெனில் நான் இப்போதே செத்துவிடுவேன் என்றாள். பாதிரியார் சற்று நேரம் யோசித்து ஒரு தீர்வைச் சொன்னார். ஒரு மருந்தை அவளிடம் கொடுத்து, இந்த மருந்தை குடி, 42 மணி நேரம் உயிரற்றவள் போல தூங்குவாய். உன்னை அடக்கம் செய்வார்கள். நான் ரோமியோவுக்கு இந்த தகவல் அனுப்பி அவன் வந்து உன்னை எடுத்துச் செல்வான் என்று கூறினார். ஜூலியட் ஆரம்பத்தில் பயந்தாள். ஆனால் ரோமியோவுக்காக அந்த மருந்தை குடித்தாள். அடுத்த நாள் ஜூலியட் இறந்துவிட்டாள் என்று அவளை பெட்டியில் அடக்கம் செய்தனர். இந்த செய்தி உடனடியாக ரோமியோவுக்கு போய்ச் சேர்ந்தது. அவனுக்கு ஜூலியட் இறந்துவிட்டாள் என்ற தகவல் மட்டுமே சென்றது. ஆனால் பாதிரியார் சொன்ன தகவல் அவனுக்கு சென்று சேர்வதற்கு முன்பு அவன் பைத்தியம் பிடித்தது போல வெரோனா நகரத்திற்கு ஓடினான். வழியில் மருந்து கடைக்காரனிடமிருந்து விஷத்தை வாங்கிக் கொண்டு ஜூலியட்டின் கல்லறைக்குச் சென்றான். அங்கே அவளுக்கு நிச்சயிக்கப்பட்டிருந்த பாரிஸ் பிரபு இருந்தான். இருவரும் கடுமையாக மோதினர். இறுதியில் ரோமியோ அவனையும் கொன்றான். பிறகு ஜூலியட்டின் உடலை தழுவி அழுதான். அன்பே, உன் அழகு இன்னும் மங்கவில்லை. இதோ வருகிறேன் என் ஜூலியட் என்று கையில் இருந்த விஷத்தை குடித்தான். உடனே அவனது உயிர் பிரிந்தது. சில நிமிடங்களில் மயக்கம் தெளிந்ததும் ஜூலியட் விழித்தாள். ரோமியோ இறந்ததை பார்த்து கதறினாள். ரோமியோ, எனக்காக ஒரு முத்தம் கூட விட்டு வைக்கவில்லையா என்று கதறிக்கொண்டு அவன் உதட்டை முத்தமிட்டாள். அவன் கத்தியை எடுத்துக்கொண்டு, என் அன்பே, நீ இல்லாத இவ்வுலகில் என்னால் இருக்க முடியாது. என்னையும் அழைத்துச் செல் ரோமியோ, நானும் உன்னுடனே வருகிறேன் என்று அவனது கத்தியை தன் மார்பில் குத்திக் கொண்டாள். அவர்கள் இறந்த பின் பாதிரியார் மற்றும் இரு குடும்பத்தினரும் கல்லறையில் கூடினர். 5 உடல்கள் கிடந்தன. இதை பார்த்த இளவரசர் கோபத்தில் முழங்கினார், உங்கள் பகைதான் இந்த இளம் காதலை கொன்றது. மாண்டேக் கேப்லெட் குடும்பங்கள் அழுகையில் ஒன்றிணைந்தனர். ரோமியோ ஜூலியட் நினைவாக தங்கச் சிலைகள் எழுப்பினர். இந்த காதல் ஜோடியை பிரித்தது விஷமோ கத்தியோ அல்ல, பகை நிறைந்த அந்த இரு குடும்பங்கள் மட்டுமே. அவர்கள் காதல் ஒரு நாள் கூட உயிருடன் வாழவில்லை. ஆனால் அவர்கள் கதை நூற்றாண்டுகள் கடந்து இன்றும் உயிரோடு உள்ளது. இந்த கதையை நான் முதல் முறையாக கேட்கும்போது இதோட முடிவில் ரோமியோவும் ஜூலியட்டும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினச்சேன். அதே மாதிரி உங்களுக்கும் நிறைய தாட்ஸ் வந்திருக்கும்ல, கண்டிப்பாக அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களோட ஒவ்வொரு வார்த்தையும் இந்த கதைக்கே ஒரு புதிய உயிர் கொடுக்கும். Thanks for வாட்சிங்.